ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திங்கக்கிழமை காலையில் அரிபரின்னு வேலைகள் ஆரம்பிச்சிட்டோங்க. ஜீரா வாட்டரோட தொடங்கியிருக்கோம். ஜீரா வாட்ரு கொஞ்சம் நிறையாவே போட்டிருக்காங்க. காலையில் மட்டும்தான் எப்பொழுதும் எடுத்துப்போம். இன்றைக்கி அந்த வாட்டர் தீர்ற வரைக்கும் எடுத்துக்கலான்னு போட்டிருக்கேன். வெந்நீர் ஆற வச்சு வச்சுருக்கேன். இது ஸ்மூத்திங்க, எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரீஸ் கொடுப்பேன். இது நேற்று வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே அப்படியே டேபிள் டாப் மேலேயே வச்சுட்டேங்க. எடுத்து வைக்க நேரம் இல்லை, நைட்டு லேட் ஆகிட்டு. கேழ்வரகு மாவு நான் அரைக்கிறதுக்காக தான் அதை கழுவி காய வச்சேங்க. ஒரு நாள் தான் காஞ்சிது. அதுக்கு அடுத்தது அப்படியே ஃபுல்லாக வானம் வெயிலே காமிக்காமல் இருந்தது. அதனால் மாவு இந்த வாட்டி வாங்கிட்டேன். இதுதான் நான் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இது பைரவருக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வந்தாங்க. இது கிராமத்துலேருந்து அவங்க முருங்கைக்காய் எடுத்துகிட்டு வந்தாங்க. கீரையை பாருங்கள், 4 கீரையாக இருந்தாலும் அதை வீணாக்க மாட்டேங்க. இதை மாதிரி ஒரு பிளேட்டில் இல்லை பேப்பரில் போட்டு வச்சுருவேன். அது 2-3 நாள்லேயே கரெக்டாக காஞ்சி கரெக்டாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து என்ன நம்ம பவுட்ரு பண்ணணுமா இல்லை பொடி செய்யணுமோ செஞ்சுக்கலாம். இது பழையது எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு. சின்ன வெங்காயம் பழையது அவங்க சாப்பிடுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கூலிங்கும் கூட. ஸ்மூத்தி இப்படி தான் நான் ரெடி பண்ணுவேன். இதில் பால் விட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேங்க. உங்கள்கிட்ட என்ன பழம் இருக்கோ அதை வச்சு நீங்கள் ரெடி பண்ணலாம். நான் இதில் ஆப்பிள், நட்ஸு, பாதாம், பிஸ்தா, கேஷு, டேட்ஸ், ஆப்பிள் இதெல்லாமே போட்டிருக்கேன். ட்ரை கிரேப்ஸ்லாம் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். பாலும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எனக்கு ஜீரா வாட்ரு இன்றைக்கி காலையில் இப்படி தாங்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களுக்கு என்ன எடுத்துப்பீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி செய்கிறது எங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு காலை நேரத்தில் செய்ய நேரம் இல்லை அப்படின்லாம் எதையும் ஒதுக்கக்கூடாது. நமக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.